வெற்றிக்கான அவசியம். கிராமம் ஒன்றில் கார்த்திக் என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். மிகுந்த திறமை கொண்டாலும் கார்த்திக்கின் குடும்பம் நன்றாக செழித்து இருக்கவில்லை. அவரது பெற்றோர் விவசாயம் செய்து வாழ்க்கை நடத்தி வந்தனர். கார்த்திக்கின் கனவு ஒரு பெரிய மருத்துவராகி சமூகத்திற்கு உதவ வேண்டும் என்பதாக இருந்தது. ஆனால் பொருளாதார சூழல் மற்றும் எதிர்கால சவால்கள் காரணமாக அவர் தனது கனவை அடைய முடியுமா என்ற சந்தேகம் உண்டாகும். தன் கனவை நிறைவேற்ற கார்த்திக் பள்ளியில் மிக அசாதாரணமாக பாடங்களில் முன்னேற ஆரம்பித்தான். ஆனால் சில சமயங்களில் தோல்விகளும் நெருக்கடிகளும் அவனை சோர்வாக உணர செய்தன. நான் எதற்காக இவ்வளவு கஷ்டப்பட வேண்டும் என்ற சந்தேகம் அவனுக்குள் எழுந்தது. அப்போது ஒரு நாள் பள்ளி ஆசிரியர் கிருஷ்ணன் அவரை அழைத்து கூறினார். கார்த்திக், வாழ்க்கையில் எந்த பெரிய வெற்றியும் எளிதாக கிடைக்காது. எருமை கூட மேட்டிலிருந்து தண்ணீரை எடுக்க கஷ்டப்பட வேண்டும். அப்படி என்றால் நாம் யாரும் சிறிய முயற்சியில் பெரிய சாதனையை எதிர்பார்க்க முடியாது. தோல்வி வந்தாலும் அதை அணைத்து உன்னுடைய இலக்கை நினைவில் வைத்துக் கொண்டு முன்னேற வேண்டும். கார்த்திக் இவ்வார்த்தைகளை மனதில் நிறுத்திக் கொண்டு பாடங்களில் கூடுதல் முயற்சியுடன் உழைத்தான். ஆனால் அவரின் அடுத்த தேர் பரீட்சையில் அவன் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கவில்லை. அதனால் சோர்வுற்று விட்டான். அப்போது அவரது தாயார் ஒரு பழமொழி கூறினார். காடு கொடுத்த கனி எளிதில் விழாது. அதற்காக ஏணிப்படி ஏறி அதை பிடிக்க வேண்டும். இந்த வார்த்தைகள் கார்த்திக்கின் உள்ளத்தை தீண்டும் போல இருந்தன. அதன்பின் அவன் மிகச் சிந்தனையுடன் தனது நேரத்தை மேலுமாக நிர்வகிக்க ஆரம்பித்தான். சிறு சிறு இலக்குகளை நிர்ணயித்து அவற்றை அடைய சுய ஒழுக்கத்துடன் செயல்பட்டான். கடைசியாக அவர் கல்வியில் சிறந்து விளங்கி மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து ஒரு சிறந்த மருத்துவராக மாறினார். பின்னர் கிராமத்தில் ஒரு மருத்துவமனையை துவங்கி இலவசமாக மக்களுக்கு சிகிச்சை அளிக்கத் தொடங்கினார். கதையின் முறைமொழி. கார்த்திக்கின் கதை ஒவ்வொரு மாணவருக்கும் ஒரு முன்னுதாரணமாக உள்ளது. முயற்சிகள் வெற்றியை அடைவதற்கான முதல் படி. தோல்விகள் உங்கள் மனதையும் இலக்கையும் தகர்க்க முடியாது. உழைப்பும் தன்னம்பிக்கையும் உங்கள் கனவை நிச்சயமாக நிஜமாக மாற்றும். வெற்றி உங்கள் வழியிலே இருக்கிறது. முயற்சி செய்யுங்கள், வெற்றியை நிச்சயமாக அடைவீர்கள்.